சம்பளம், சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? சாப்பாடு. எந்த தொழிற்சாலை பைத்தியக்காரா அரிசி பருப்பை விளைய வைக்கணும்னா பதில் சொல்ல மாட்டேன். நீ எந்த கொம்பாதி கொம்பை வந்து வேணாலும் குட்டிக்காரன் அடி, நான் இருக்கிற வரை கட்ட மாட்டேன், கட்ட முடியாது. நீ சும்மா பேசிக்கலாம், நான் பாரு அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன். அங்க வந்து சரக்கு அப்படியே காத்து கிடக்கு, ஏற்றுமதி ஆகல, சரக்கு கப்பல்லே இருக்கு, இறக்குமதி செய்ய முடியல, அப்படி ஏதாவது பிரச்சனை கேள்விப்பட்டியல? அப்புறம் எதுக்கு நீ ஆறாயிரத்தி நூத்தி பத்து ஏக்கர்ல யாரை கேட்டு கட்டுற? என் மேல ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க. அந்த ரெண்டு முறையும் என்னை பிணையில விடும்போது நீதிபதி சொன்னது, இந்த சட்டம் அவர் மீது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் அதுக்கடையில ஆறு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் சிறையில இருந்துட்டேன். அப்ப சிறையில நான் முடங்கி என்னை மட அந்த சிறை தண்டனைப்படுத்தின அந்த அரசுக்கு என்ன தண்டனை? ஏதாவது அன்னைக்கு வெள்ளைக்காரன் வியாபாரம் பண்ண வந்தான் ஒருத்தன், ஒரு நாடு பிரிட்டன், அவனுக்கு அடிமையா இருந்தது, அவனை எதிர்த்து போராடினது விடுதலை போராட்டம்னா. இப்ப ஒவ்வொரு நாட்டையும் நீயே கூட்டிகிட்டு இருந்தீங்க, வா என் ஊருக்கு வா என் ஊருக்கு வா. அவன் வியாபாரம் பண்ண வந்தவன் அன்னைக்கு நீ அடிமையா வச்சிருந்தான். இன்னைக்கு ஒவ்வொரு நாடையும் ஓடியாந்து ஓடியாந்து வியாபாரம் பண்ணுன்றியே, உலக நாடுகளெல்லாம் என் நாட்டுல முதலீடு செய்யறேன்னு கூப்பிடுற நீ, இந்த நாடுகள்ல நீ எந்த நாட்டுல முதலீடு செஞ்சிருக்க?
வெளிநாட்டு முதலீடுகள் தானே லாபம்னு சொல்றாங்க. அதனால தானே நமக்கு வேலை வாய்ப்பு உருவாகும், இந்திய பொருளாதாரம்.
எப்படியா? இப்ப நீங்க எந்த தொழிற்சாலை வேலை செய்யறியா நீ?
தொழிற்சாலை நாங்க கூட
தம்பி, இந்த நாடு இத்தனை தொழிற்சாலைகள் இதெல்லாம் சொல்றீங்கல்ல, அதனால இந்த நாடு வளர்ந்திருக்கா? இவ்வளவு இருக்க வளர்ச்சி இருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு எதுக்கு வரி விதிக்கிற? குடிகளுடைய வரி வருவாயை நம்பிதான் உனக்கு பொருளாதார வருவாய் பெருக்கத்துக்கே நீ நம்பி இருக்க. அப்பதான் நீ தொழிற்சாலையில ஏகப்பட்டதை கொண்டு வந்துட்ட, வளர்ச்சி வந்துருச்சுன்னா ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாக்கு எது கொடுக்குற? எது கொடுக்குற?
இப்போ கூட ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடு வெளிநாட்டுல கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க நீங்க நாட்டுல இருக்கிற எல்லாரையுமே உங்களை மாதிரி கருதிக்கிட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சின்னு கட்டமைக்கிறதை யாராவது நம்புறவன் இருந்தா அவன்கிட்ட போய் பேசு, எங்க கிட்ட சொல்லாதீங்க. என்ன இல்ல, தனிப்பட்ட ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியை நீ எப்படி கட்டமைக்கிற? எப்படி கட்டமைக்கிற? ரெண்டாயிரத்தி நூறு ஏக்கர் நீ மேல் மேல சிப்காட் கெடுக்கிற, ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு வேலை கொடுப்பியா? நிலத்தை கொடுத்தவனுக்கு என்ன கொடுப்ப? நீ ஒரு கட்டமைக்கிற, நீ தொழிற்சாலை கட்டினா வேலை கிடைக்கும்ங்கிற, வேலை கிடைக்கும், வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? சாப்பாடு. எந்த தொழிற்சாலை பைத்தியக்காரா அரிசி பருப்பை விளைய வைக்கணும்னா பதில் சொல்ல மாட்டேற. சம்பளம் இருக்கும், சாப்பாடு இங்க இருந்து வராது, சம்சாரி தானே கொடுக்கணும். அப்ப நிலத்தை பறிச்சுக்கிட்டீங்கன்னா சோறு மண்ணை திம்பிய, எங்க இது எதை திம்ப?
தம்பி, இது அறிவு இருக்கிறவன் சொல்லி சிந்திக்கிறது. அப்படி அறிவே இல்லாத ஒரு கூட்டத்துக்கிட்ட நாங்க சிக்கிக்கிட்டோம். அதனால நீ பேசுறதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது
சார், இந்த பரந்தூர் விமான நிலையம் வர்றதுனால பல கார்பரேட்டுகள் இந்த இப்ப பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஸ்கொயர் இல்ல, அதை வச்சு வியாபாரம் நடக்குது.
வராது. வர்றதுன்னா
வர வருதோ வரலையோ அப்பாற்பட்ட.
அது நடக்க. அது இப்ப தெரிஞ்சுக்கிடுச்சுல உங்களுக்கு எதுக்காக இங்க விண்ணூர்தி நிலையம் வருதுன்னு, எதுக்காக வருதுன்ட்டு. நமக்கு இருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல மீனம்பாக்கத்துல ஏர்போர்ட். உலக நாடுகள்ல அறுநூத்தி எண்பது, எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணு, எண்ணூத்தி எழுபத்தி ஏழு இந்த ஏக்கர்கள்ல தான் இருக்கு உலக நாடுகள்லயே. அதுல இதை விட அதிகமான பயணிகள் பயணிச்சு போறான் வரான். உங்களுக்கு புரியுதுல? நமக்கு நானூத்தி இருபத்தி எட்டு வண்டி தான் ஏறி இறங்குது. அவனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வண்டி இறங்கி ஏறுது. நம்ம நம்மளை விட அவனுக்கு வந்து நம்மளை விட நிலப்பரப்பு கம்மி. ஆனா நீ வந்து இது முதலாளிகளின் லாப தேவைக்கு இப்ப இப்ப சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துல ஒரே ஒரு முதலாளி வண்டி தான் ஓடுது, இண்டிகோ. அவர் சொல்றதான் கட்டணம், அவர் எடுக்கிறதா நேரம். என் ஊர் மதுரைக்கு போய் இறங்க இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது. திருப்பி மதுரையிலிருந்து சென்னைக்கு வர இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது. ஒரு தடவை பயணத்திற்கு நான் ஐம்பதனாயிரம் அரை லட்சம் செலவு பண்றேன். எப்படி? அப்ப நீ சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட இல்லாத ஒரு அரசு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுதுன்னா, பரந்தூர்ல ஏர் பூட்டி உழனுமே ஒழிய ஏர்போர்ட்டு கட்ட வேண்டியது இல்லைங்கிறது எங்க கோட்பாடு. நீ எந்த கொம்பாதி கொம்பை வந்து வேணாலும் குட்டிக்கரண அடி, நான் இருக்கிற வரை கட்ட மாட்டேன், கட்ட முடியாது. நீ சும்மா பேசிக்கலாம், நான் பாரு அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்ட்டு. அது ஒரு காலம் நடந்துருச்சு. இப்ப கட்டு பார்ப்போம்,
சார், இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து நிறைய பேர் வெளியேறி வராங்க சார்.
ஆனா இப்ப நீங்க சொல்றீங்கன்னு ஆரம்பத்துல இருந்து நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, இது எது எது எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம், நான் இருக்கிற வரைக்கும் வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அவன் பாட்டுக்கு இடத்த பூரா வித்துட்டு இருக்கான், அமௌண்ட் பூரா கொடுத்துட்டு இருக்காங்களே. இப்ப கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட அமௌண்ட்.
கட்டு. அப்படிதான் அப்படிதான் எட்டு வழிச்சாலைக்கு எல்லாம் பண்ணீங்க. அப்படித்தான் பர இந்த காட்டுப்பள்ளி விண்ணூர்தி இது துறைமுகம் கட்டுறேன்னு நீங்க கட்டிட்டீங்களா? மக்களை மிரட்டி அதிகாரம் அச்சுறுத்தி வாங்குது. உங்களை போல ஊடகங்கள் நேர்மையா சொல்லுங்க. இருக்கிற நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இருக்க மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையில என்ன வசதி குறைவு? யாராவது ஒரு பயணி இதை விட பெரிய விண்ணூர்தி நிலையம் கட்டி கொடுன்னு அரசுகிட்ட கேட்டாங்களா? கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வசதி குறைவா இருக்கு, இதை விட பெரிய பேருந்து நிலையம் கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்களா? இங்க பாருங்கய்யா, கோயம்பேடு பேருந்து நிலையம் தேவை, மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையம் தேவை, நாலு வழி சாலை என்பது தேவை. இதுக்கெல்லாம் இடங்களை கொடுத்தது என் மக்கள் தான். ஆனால் அதுபோக கிளாம்பாக்கத்துல நானூத்தி பத்து கோடியில, அங்க நானூத்தி ஐம்பது கோடியில இந்த பேருந்து நிலையம், அங்க ஆயிரத்தி முன்னூத்தோரு ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் இருக்கும் போது பறக்க விண்ணூர்தி இல்லாத போது மறுபடியும் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர்ல நான் விண்ணூர்தி கட்ட போறேன்னு சொல்றது அது தேவையில்லை, பேராசை.
புரியுதா உங்களுக்கு? பேராசை. எங்க பாட்டன் வ உ சி பேர்ல, என் தாத்தன் காமராஜ் பேர்ல இருக்கிற துறைமுகத்திலேயே ஏற்றுமதி இறக்குமதி நாற்பது ஐம்பது விழுக்காடு தான் நடக்குது. இன்னும் முழுமையா இல்ல. அங்க வந்து சரக்கு அப்படியே காத்து கிடக்கு, ஏற்றுமதி ஆகல. சரக்கு கப்பல்லே இருக்கு, இறக்குமதி செய்ய முடியல. அப்படி ஏதாவது பிரச்சனை கேள்விப்பட்டியல? அப்புறம் எதுக்கு நீ ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ஏக்கர்ல யாரை கேட்டு கட்டுற? எது கட்டுற நீ? இது இயற்கை துறைமுகம், அது செயற்கை துறைமுகம். மறுபடியும் என் மலையை உடைப்ப, பல லட்சக்கணக்கான டன் கல்லை கொண்டாந்து கொட்டுவ. அங்க பவள பாறை இருக்கு, கடலுக்குள்ள காடு இருக்கு, அதான் பவளப்பாறை. அதுக்குள்ளதான் வந்து மீன் இறாலு நண்டுலாம் முட்டையிட்டு குஞ்சு பிரிக்குது. அதை போட்டு மூடி விட்டுருவ. புரியுதா நான் சொல்றது? நீ செயற்கையா கொண்டு கல்லை கொட்டி என் கடலை மூடுவ. அது எவ்வளவு பெரிய பேராபத்து. இந்த துறைமுகத்துல உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு நீ கட்டுற ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல? அது அரசு கட்டுதா? தனியார் முதலாளி அதானி. நீ என்ன பண்ற? இந்த ஏர்போர்ட் யாருக்கு? இதே இண்டிகோ தான் பறப்பாரு, இதே இண்டிகோ தான் பறப்பாரு. ஒரு முதலாளி லாபம் ஈட்டுறதுக்கு மக்கள் காசுல இருபதனாயிரம் கோடி, இருபத்தி ஆயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவ. என் விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டதுல ஏர்போர்ட் கட்டி பறப்ப. சரி, எங்க பறந்து போற சொல்லு? எந்த ஊருக்கு பறக்கிற? பசியோடு இருக்கவனை பத்தி கவலைப்படாம பறந்து போறவனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ. தம்பி, நீங்க இங்க பாருங்க ஐயா, உன்னை கவனிச்சுக்கணும். நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். விண்வெளிக்கு விண்கலத்தை அப்படி ஏவி ஏவி இறக்கலாம், ஆனா அந்த விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். அதை மனதில் வச்சுக்கிட்டு வேலையை செய்யணும். சாஃப்ட்வேர்ல வேலை, சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் ராஜா. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் வந்த பொருளாதார நெருக்கடி இந்த ட்ரம்ப் போட்டதுல இப்ப நெசவு கம் முழுக்க முடிஞ்சு போச்சு. இனி எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டவுடனே வருவாய் இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம வீதியில வந்து போராடும் போது நீங்க எல்லாம் தனி விமானத்துல வேற நாட்டுல போய் இறங்கிருவீங்க. நாங்க எங்க போறது? இந்த
சார், இந்த என்டிஏ கூட்டணியில வந்துட்டு ஒவ்வொருத்தரா வெளியேற்றி வராங்க. டிடிவி வேற வெளியேறினாரு. மீண்டும் இன்னைக்கு அந்த அதிமுக இருந்து செங்கோட்டையனை பழைய நிர்வாகிகளை ஒன்னா சேர்க்கணும்னு சொல்றதுல செங்கோட்டையனை அவங்க இந்த கட்சி விலக்கி இருக்காங்க. இது பின்னணியில பாஜக இருக்குங்களா இல்ல என்ன மாதிரியான?
அப்படிலாம் எனக்கு தோணல. பின்னணியில எல்லாம் அவங்க ஒரே அணியா தானே இருக்காங்க, அதுல ஏன் பின்னணின்றீங்க? ஒரே அணி தான் அது.
டிடிவி வெளியில வந்துட்டாரு. அங்க நிறைய அண்ணாமலை தலைவராக இருந்தாரு. எங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள். மீண்டும் வரணும்னா டெல்லி அமைப்பு, டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னாதான். நயினார் நாகேந்திரன் வந்து சொன்னாங்களே.
அது ஒரு கட்சி, அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி பிரச்சனை, அரசியல் பிரச்சனை தான் அது. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நாட்டுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை. அது ஒரு கட்சி பிரச்சனை. எங்க ஐயா செங்கோட்டை நினைக்கிறதோ நாளைக்கு சேர்க்கிறதோ, அவங்க ஒரு கூட்டணியில யார் இருக்கணும் இருக்க வேணாம்னு முடிவு எடுக்கிறதோ அந்த கட்சி கட்சியினுடைய தலைமை பிரச்சனை. அதை போய் நம்ம ஒரு கருத்து சொல்றது நாகரிகமற்றது. இப்ப என் கட்சி பிரச்சனை இல்லை, அது நீங்க சொல்லுவீங்களா என் வீட்டு பிரச்சனை நீ ஏன் தலையிடுறாயின்னு, அது மாதிரி அது நாகரிகமற்றது, அதை விட்டுருவோம்.
சார், இப்போ அந்த பரந்தூர் பகுதியில பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளோட சில லாபகரமான நோக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போராட்ட குழு வந்து சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் அவர்களையெல்லாம் வந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா பயன்படுத்துவாங்க. அந்த நிலங்களை வாங்கி கையகப்படுத்தி தருவதற்கு பயன்படுத்துவாங்க. எங்க ஊர்ல கமுதியில வந்து ஐயாயிரம் ஏக்கர்ல அதானி மின்பூங்கா அமைச்சிருக்காங்க. அப்படின்னா இருபது கிராமத்தை காலி பண்ணிருக்காங்க. இதே பரந்தூர் இங்க விண்ணூர்தி நிலையம், எங்க ஊர்ல மின் பூங்கா அதானி தான் வச்சிருக்காப்ல, இன்னும் வச்சிருக்காப்ல. எங்க ஊர்ல அதானி தான் வச்சிருக்காப்ல. நான் அதை எதிர்த்து போராட போனேன், எதிர்த்து போராட போனேன். எங்க சொந்த ஊருக்காரன்ல இந்த சீமாம்பேல பத்தியெல்லாம் நமக்கு வேலை கிடைக்கிறத கெடுக்கிறான்ட்டாங்க, வெளியேறிட்டேன். இப்ப வந்து போராடுறான்னு கூப்பிடுறாங்க. எப்படி? ஏன்னா எங்களுக்கு வாயில் காவல், அந்த வாட்ச்மேன் வேலை கூட எங்களை சேர்க்கல. அவன் எப்பா அப்படி பண்ணிட்டான்ப்பா. மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு மேல நடமாட முடியாது. ஏன்னா அவன் அங்க தனி ஒரு தீவு வச்சுக்கிட்டாப்ல.
பரந்தூரம் அப்படிதானே இருக்கு.
அதே தான் சொல்றேன். அப்ப அது வந்து அந்த நிலத்தை பறிக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தினாங்கன்னா இதே அதிகாரங்களை தான் பயன்படுத்தினாங்க. புரியுதா? அப்ப வந்து இது என்ன என்ன சொல்றது,
சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி இருந்து
ஒன் ஒன்னு சொல்ல தோணுது. கம்யூனிசம் உங்களுக்கு தெரியும், முதலாளித்துவத்தை எதிர்த்து தான் வந்தது. முதலாளிகளினுடைய அதிகாரம் ரொம்ப கொடுமையா இருக்கும், ரொம்ப பேராபத்தா இருக்கும். அந்த முதலாளிகளின் அதிகாரத்தை விட ஆபத்தானது அந்த முதலாளிகளுக்கு தரகு பார்க்கிறவன்ட்டு அதிகாரம் இருக்கு பத்தியெல்லாம், அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இங்க நமக்கு இருக்கிற அதிகாரம் அதுவே முதலாளியாவும் இருக்கு, அதுவே தரகனாவும் இருக்கு. அதுதான் பிரச்சனை. தமிழ்நாடு
தமிழ்நாட்டுல
அதெல்லாம் செயல்பட்டு இருந்தா நாங்க ஏன் இந்த கூட்டத்தை நடத்துறோம்?
இல்ல, அவங்களும் போர்டு கம்பெனி கொஞ்சம் போராட்டம் பண்ணியிருந்தாங்க சார்.
அந்த வார்த்தையை நல்லா சொல்லு கொஞ்சம் கொஞ்சம் தம்பி. இந்த அதிகாரங்களோடு போய் கூட்டணி வச்சுட்டு அப்புறம் நாங்க போராடுறோம்னு எது என்ன சொல்ல முடியும்? வழக்கு எதிராக நிக்கிறது இல்லை, நில கையகப்படுத்துறது, நில ஆக்கிரமிப்பு, எதை பத்தியுமே அவங்க பேச முடியாது. இந்த பரந்தூர் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது அதிமுக தான். முதல்ல இந்த இந்த முதல்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவங்க, தொடர்றது இவங்க. ஒண்ணு காங்கிரஸ் தொடங்கும், இவங்க நடத்துவாங்க, இல்லைன்னா அவங்க தொடங்கும், இவங்க நடத்துவாங்க. கிளாம்பாக்கத்துல நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கினது யாரு? அதிமுக. இவர் வந்து முடிச்சு அவங்க அப்பா பேரை வச்சு சிலையை வச்சுட்டு போயிட்டாப்ல. மேல இப்படி பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம் தெரியும். ஏன்னா ஏங்க ஆச்சு சின்னத்தை பொறிப்பியான்னு கேட்கறதுக்கு ஒருத்தன் இல்லை. புரியுதா?
இந்திய இறையாண்மை சட்டம்.
சார், சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த தமிழ் அகதிகள் ஆவணமின்றி கண்டறியப்பட்டால் அவர்கள் தண்டனையிலிருந்து விலக்குன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இதுவே வந்து நம்ம ரொம்ப சண்டை போட்டு பெற வேண்டியது இருக்கு. உங்களுக்கு நீங்க திபெத்தியிலிருந்து திபெத்து திபெத்திலிருந்து வந்தவனுக்கு நீங்க கொடுத்துருக்கிற சலுகை அவனுக்கு உடனே எந்த இதுவும் இல்லாம குடியுரிமை கொடுத்த நீங்க நீங்க இங்க வடமாநிலங்கள்ல இருந்து வந்து நீங்க பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியிலிருந்து வர்ற இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சீக்கியர்களுக்கெல்லாம் நாங்க குடியுரிமை பௌத்தர்களுக்கெல்லாம் தர்றேன்னு சொல்ற நீங்க இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து வந்த என் இன மக்களுக்கு வந்து நீங்க குடியுரிமை தரல.
அப்ப அங்கிருந்து வந்தவன் இந்துன்னா இங்கிருந்து வந்த எங்களை இந்துவாவே நீங்க ஏற்கல. கேட்டா சட்டத்தை மீறி குடியேறியவர்கள்னு சொல்லிட்டீங்க நாங்க கேட்கும்போது. இப்போ நீங்க வந்து அதை அப்படி கருத முடியாதுங்கிறீங்க. அதுக்கு இவ்வளவு போராடி இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு தலைமுறை தாண்டி நாங்க இந்த நிலத்துல இருக்கோம். எங்களுக்கு எதனால குடியுரிமையை மறுக்கிறீங்க? ஆனால் இந்த நாட்டுக்கு எங்களுக்கு இந்த நான் எதுக்கும் சம்பந்தம் இல்லாத கனடா, அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, நீங்க நார்வே, ஸ்வீடன், டென்மார்க், இந்த நாடுகள் எல்லாம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குது. ஏன் மலேசியா, சிங்கப்பூர் கூட கொடுக்குது. நீ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் இங்க கேள்வி. இதுவே வந்து பாருங்க, எவ்வளவு காலம் கழிச்சு ஏதோ போனா போகுதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்களே சார், அதை பத்தி அதை பத்தி ஓகே. முப்பத்தஞ்சு வருஷம் போராட்டம் ஓகே. இன்னைக்கு
பயன் என்ன இருக்கு சொல்லுங்க? குடியுரிமை இல்லாத என்ன இருக்குது? என் பிள்ளைங்க படிச்சுட்டு மருத்துவம் படிக்கிறதுக்கு சேர முடியாது. என் பிள்ளைய விளையாட்டுல சிறந்து விளையாண்டா கூட பங்கேற்க முடியாது. ஆனா அயர்லாந்துல என் தம்பி மகன் அந்த நாட்டுக்கு டென்னிஸ்ல இவ்வளவு விளையாட்டுல அந்த நாட்டு வீரனா விளையாட முடியுது. கனடால என் பிள்ளைய அந்த நாட்டு ராணுவத்துல சேர முடியுது. ஆனா இங்க அது இல்ல இல்ல.
பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நடக்கக்கூடிய மாநாட்டுல அனைத்து வேட்பாளர்களையும் அறிவிக்க போறதா ஒரு தகவல் சொல்றாங்க.
அதுக்குதான் மாநாடு, அதுக்குதான் மாநாடு.
அனைத்து வேட்பாளர்களையும் அன்னைக்கு அறிவிச்சிடலாம்.
பதிமூணாவது திருச்சியில விஜய் வந்து பிரச்சாரத்தை தொடங்குறாரு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும். அவருக்கு வந்துட்டு திருச்சியில முக்கியமான பகுதியில பேசுறதுக்கு வந்து காவல்துறை அனுமதி வழங்க மறுக்கிறாங்க.
இல்ல இல்ல கொடுப்பாங்க எல்லாருக்குமே அனுமதி. எங்களுக்கு எடுத்தோடனே எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றாங்களா என்ன? போராடி நீதிமன்றம் போய் அதெல்லாம் இருக்கிறதானே, அதெல்லாம் இருக்கிறதா. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட பேசிட்டோம்னு வழக்க போட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதா. இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறதா. அதெல்லாம் எதிர்கொண்டு தான் நம்ம வரணும், வழி கிடையாது இங்க.
தமிழக முதலமைச்சர் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, அது குறித்து என்ன ஒரு கருத்து?
இது இல்லாம கருத்து வெளிநாடு சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம் விடுங்க. அது
சார், தொடர்ச்சியா பரந்தூர் மக்களோட நீங்க நிக்கிறீங்க. உங்களுக்கு அப்புறமும் நிறைய தலைவர்கள் இந்த மக்களுக்காக வந்து நிக்கிறாங்க களத்துல. இப்போ அந்த மக்களுக்கு ஒரு சந்தேகம் வராதா, எந்த தலைவர் நமக்காக நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? வர தேர்தலில் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதை அதை எதிர்பார்த்து நம்ம போறது இல்லை. போன தடவை என் மக்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? தேர்தலை நிராகரிக்கிறேன்ட்டாங்க. தேர்தலை புறக்கணிக்கிற போது அந்த பிரச்சனை கவனத்துக்கு வராது. எப்பவுமே இங்க பாருங்க, ஒரு மரம் இருக்குன்னா பூக்காத காய்க்காத மரத்துக்கு யாரும் தண்ணி வச்சு உரம் போட மாட்டான். இந்த ஓட்டு யாருக்குமே இல்லைன்னா ஏறிட்டு பார்க்க மாட்டான். இந்த ஓட்டு இவருக்கு போகும்னா அதை தன் பக்கம் திருப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க வருவான். இப்ப அது தவறா போயிடுச்சு. அதனால நீங்க ஓட்டை குறி வச்சு பேக்கிறது இது நாட்டு பிரச்சனை. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சிப்காட்டுக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் மேல்மால, அங்க திண்டுக்கல்ல இவ்வளவு, ஆஹ் அந்தியூர்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கரு, இப்படி எடுக்கும்போது நான் சொந்த நாட்டுல அகதியாயிடுறேன்.
தேர்தல் வரத்துக்கு முன்னாடி பல்வேறு கட்சிகளை ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கும், அவங்க என்ன வழக்கு விசாரணையில் இருப்பாங்க, அவங்கள மட்டும் குண்டாசனை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த திமுக சார்ந்தவங்களும் இல்லாம அதிமுக, பாமக, இல்ல பல்வேறு கட்சியை சார்ந்தவங்க ரவுடிகளை பிடிக்கிறோம் தேர்தல் வரும்போதுன்றதால இப்பத்திலிருந்தே அந்த நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. தவிர இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, செயின் பறிப்பு, இந்த கஞ்சா, இந்த மாதிரியான நடவடிக்கையில ஈடுபடல. தமிழகம் முழுவதுமே குற்றச்சாட்டு.
பணம் பறிக்கிறது, சங்கிலி பறிக்கிறது தவறு. அதுக்கெல்லாம் கடும் சட்டமான குண்டாஸ் பாயுதுன்னா, மண்ணை அள்ளி விற்கிறவன் முறைகேடா, மலையை வெட்டி விற்கிறவன் அந்த அவனுக்கு என்ன, அந்த திருட்டுக்கு என்ன பேர்? கள்ளத்தனமா சாராயம் காய்ச்சி விற்கிறவன் அவனுக்கெல்லாம் என்ன பேர்? அவனுக்கெல்லாம் என்ன தண்டனை? எதுக்கு குண்டாசுன்னு ஒண்ணு இருக்குல்ல? பேசுறதுக்கெல்லாம் குண்டாஸ் போட்டிருக்காங்க. எழுதுறது, முகநூல்ல எழுதுறது, மேடையில பேசுறதுக்கெல்லாம் குண்டாஸ் அப்படின்னா அந்த அந்த சட்டம் தவறாதானே பயன்படுத்தப்படுது.
நேர்மா விவசாயிங்க மேல.
என்னை வந்து என் மேல ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க. அந்த ரெண்டு முறையும் என்னை பிணையில விடும்போது நீதிபதி சொன்னது, இந்த சட்டம் அவர் மீது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் அதுக்கடையில ஆறு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் சிறையில இருந்துட்டேன். அப்ப சிறையில நான் முடங்கி என்னை மட அந்த சிறை தண்டனை படுத்தின அந்த அரசுக்கு என்ன தண்டனை? அது மேல என்ன நடவடிக்கை?
ராமேஸ்வரம்
சட்டத்தை தவறா பயன்படுத்திருச்சுன்னு சொல்றீங்களா, அப்ப அந்த அரசு மேல என்ன நடவடிக்கை இருந்திருக்கு? என்னுடைய வாழ்நாள், அந்த வாழ்நாள் இழப்பு, வருவாய் இழப்பு, அதையெல்லாம் எங்க போய் சொல்றது?
ராமேஸ்வரத்துக்கு ஓயாம வந்து அலைஞ்ச ராமநாதபுரம் போறதுக்கு ஓயாம வந்து அலைஞ்சீங்க.
ஆமா,
இந்த ரெண்டு நாட்களா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஊர் சென்னையில ஊராட்சி மன்ற தலைவர் பெண் நிர்வாகியே வந்துட்டு நகை பறிப்பில் ஈடுபட்டதாகவும், அதே போல நேற்று மாகா பாண்டி இவர் ஸ்டாலின் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அவரு கொலை முயற்சி தாக்குதலும், தினந்தோறும் அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை.
இன்னொன்னு ஊட்டியில காலையில் நடந்தத எங்க அண்ணன் அவரு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியுடைய இதுக்கு தான் போறாரு.
யாருக்கு பூர்த்தி என்ன
ஆமா, இந்த இந்த மா க ஸ்டாலின் அவருடைய பிரச்சனைக்கு அருள் சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் பாப்போம் என்னன்னு போன இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற. ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொன்றுப்பாங்கிறாரு. இப்ப அண்ணனை வந்து தாக்குறாங்க ஏர்போர்ட் முத்தி. இப்ப தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு. காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு முன்பேன்னா இப்ப சாதாரண குடிகள் எப்படி வாழ்றது? இதுல எங்க சட்டம் இருக்கு, எங்க ஒழுங்கு இருக்கு? இது பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொல்லுவாங்கன்னா என்ன இருக்கு? அடிச்சு கொன்னதானே அஜித்த, அடிச்சு கொன்னதானே. அப்புறம்
இல்ல, காவல்துறைக்கு அதிகாரம் இல்லைன்றீங்களா, இல்ல காவல்துறை குறைவாக இருக்கிறதுனால அதை செயல்படுத்த முடியலையா, அவருக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படலையா?
காவல்துறை காவல்துறையா இல்ல, நீங்க தலைவர் கையில இருக்கணும்.
எப்படி பாருங்க.
நீங்க திருடங்கையில சாவியை கொடுத்த மாதிரி நீங்க குண்டாஸ் அவர் அவங்க கையில, நீங்க கொள்ளக்காரன் கையில நாட்டை கொடுத்துட்டு திருடுறானே திருடுறானேன்னா எப்படி எப்படி? காவல்துறையை அவர் கட்டுப்பாட்டுல வச்சு இயங்குதான் பாருங்க.